உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அம்மா உணவகங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, அப்படியே நாங்க நடத்துவோம், சிறப்பா நடத்துவோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனா நிறைய இடங்கள்ல தரம் குறைந்த உணவுகள்லாம் வழங்குனதை நம்மளே வந்து ஷோலெல்லாம் பேசியிருக்கோம், எழுதியிருக்கோம்.
ம்.
இதுக்கிடையில அதிமுகவும் வந்து இவங்க சரியா பராமரிக்கிறது இல்ல, சும்மா பேச்சு மட்டும் தான் வச்சிருக்காங்களே தவிர அம்மா உணவகங்களை பாக்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியா தேனாம்பேட்டையில ஒரு அம்மா உணவகத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு அங்க வந்து எடுத்து சாப்பிட்டெல்லாம் பார்த்திருக்காரு அந்த சாம்பார் சாதத்தை.
ம்.
முன்னாடியே அவர் வருவேன்னு சொல்லிட்டாரு, அதனால நல்லா பண்ணி வச்சிருப்பாங்கன்னு அதிமுகல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் ஆய்வெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல இருந்து நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி செலவு பண்ணியிருக்கோம் அம்மா உணவகங்கள் இயங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
சென்னை மாநகராட்சியில உள்ள அம்மா உணவகங்களை மேம்படுத்த இருபத்தோரு கோடி நிதி ஒதுக்குறேன் அப்படிங்கிறதையும் இப்ப சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அதுல என்னன்னா, அந்த சாம்பார் சாதத்தை கையில் எடுத்து இப்படி சாப்பிட்டு பார்த்து இப்படிங்கிறாரு.
ம்.
அந்த வீடியோ வந்து எதிர்கட்சிகள் எடுத்து போட்டு பாத்தீங்களா, அவர் எச்ச வச்சுட்டு போறாரு, இதெல்லாம் நம்ம சாப்பிடணுமா, ஏழைகள் சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கொந்தளிச்சு ஆய்வு பண்ண போனது ஒரு குத்தமாங்கிற மாதிரி இவங்க வந்து சோசியல் மீடியால வீடியோ எடுத்து போட்டு வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவரோட ஆட்சி காலங்கிறது ஜெயலலிதா ஆட்சி காலங்கிறதே சேர்த்துக்கிறாரு அவரு.
ம். அம்மா ஆட்சி காலத்துல இருந்து தானே சொல்லியிருக்காரு.
நானூத்தி நாலு அம்மா உணவகம் இருந்தது, இப்ப பத்தொன்பது உணவகத்தை வந்து மூடிட்டாங்க.
ம்.
மூடிட்டு நாங்க அம்மா உணவகத்தை தரத்தோட நடத்தணும் அப்படின்லாம் வந்து வாய்ப்பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலை கண்ணீர் வந்து வடிக்கிறாரு, உண்மைக்கு வந்து புறம்பானது.
ம்.
இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து திறக்கணும் அம்மா உணவகத்தை, இன்னும் அதோடைய டேஸ்ட்டு சேவைகள் எல்லாத்தையும் கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம். அதுக்கு வந்து மேயர் பிரியா வந்து பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து கூச்சமே இல்லாம பொறாமையில இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கட்சி பாகுபாடு இல்லாம இந்த அம்மா உணவகத்தை சிறப்பா ந-, நடத்திட்டு இருக்கோம் நாங்க.
ம்.
முதல்வர் நேரடியா போய் ஒரு மனிதநேயத்தோட ஆய்வு பண்ணாரு, அதை கூட இவர் வந்து இந்த மாதிரி இது பண்றாரு அப்படின்னு சொல்லி மேயர் பிரியாவை வச்சு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க எதிர்கட்சி தலைவருக்கு.
ஓகே, அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக போறார் ஆக போறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, இன்னைக்கு வந்து சென்னையில இளைஞரணி தொடங்கி நாற்பத்தைந்தாவது ஆண்டு ஆனதுனால அந்த ஆண்டு விழா வந்து கொண்டாடினாங்க.
ம். ம்.
அதுல பேசுற உதயநிதி ஸ்டாலின், நான் வந்து அடுத்து முதல்வருக்கு துணையாக போறேன்னு நிறைய பேர் துண்டு போட்டு வைக்கிறாங்க, கோல்ட்லாம் வந்து போட்டு வைக்கிறாங்க, அதெல்லாம் வதந்தி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம்ஹும்.
இதுல என்னன்னா, மு-, முதலமைச்சர் சொன்ன மாதிரிதான் அவருக்கு மனதுக்கு நெருக்கமானது இளைஞரணி செயலாளர்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அதே மாதிரிதான் எந்த பொறுப்புகள் எனக்கு கொடுத்தாலும் அதையும் நான் செய்வேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
அது இல்லாம முதலமைச்சருக்கு எல்லாருமே துணையா தான் நாங்க இருக்கோங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
இதேதான் போன டைம் சொன்னாரு துணை முதல்வர்.
ஆமா, என்னன்னா இ-, இதுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அரசியல்ல நிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார் நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப.
ம்.
அப்புறம் தேர்தல் இருக்கிறப்ப நிப்பேன் அப்படின்னாரு. அப்புறம் அமைச்சராகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
அப்புறம் அமைச்சர் ஆனாரு.
அமைச்சரானதுக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னாரு. அப்புறம் கூட ஒரு படம் வந்துச்சு.
ஆமா, இப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வதந்தியேங்கிறத சொல்லியிருக்காரு.
அ.
நம்ம டீகோட் பண்ணி பாத்துக்கலாம்.
ம். ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்வர் வந்து Delhi கிளம்பி போறாரு. மூன்றாவது முறையா பிரதமரா மோடி பதவி ஏத்ததுக்கு அப்புறம் முதல் முறையா போய் பார்க்க போறாரு. என்ன விஷயம் அப்படின்னா, நிதி ஆயோக்கோட கூட்டம் வந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. அதுல முதல்வர் கலந்துப்பாரு அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டு பதினாறாவது நாள் இன்று.
ம்.
அதனால நேத்து நைட்டு வந்து போலீஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க சென்னை முழுக்க. ஏன்னா பழிக்கு பழி வாங்க போறாங்கிற தகவல் வந்து உளவுத்துறைக்கு ஏதோ கிடைச்சிருக்கு போல இருக்கு. அதனால சென்னை இருக்கிற எல்லா போலீஸையும் வந்து ரோந்து பணியில, எல்லா டாஸ்மாக் கடைகள் முன்னாடி, அதே மாதிரி ரவுடிகள் நடமாட்டம் இருக்கிற பகுதியிலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா நேத்து வந்து கண்காணிச்சிருந்தாங்க.
ம்ஹும்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தேடப்பட்ட அஞ்சலையும் இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. அஞ்சலை யாருன்னா வட சென்னை மாவட்ட மகளிர் அணி செயலராக வந்து இருந்தவங்க, பெண் தாதாவும் சொல்றாங்க அவங்களாம்.
ம்.
இந்த ஏபிசி கேட்டகரி பிரிச்சு வச்சிருப்பாங்க ரவுடிகள் பட்டியலில். இது பி கேட்டகரியை சேர்ந்தவங்க வந்து அஞ்சலை திருவள்ளூர்ல அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து காவல்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு.
ஓஹோ! ம்.
இன்னும் பத்து ரவுடிகளுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டுருக்காங்களாம் காவல்துறை. பத்து ரவுடிகள் எல்லாத்தையும் தேடுறப்ப எல்லாருமே பக்கத்து மாநிலம் ஆந்திரா, கர்நாடகாவுக்கு போய் பதுங்கியிருக்காங்களாம்.
ம்ஹும்.
அதனால ரெண்டு மூணு தனிப்படை அங்க போய் வந்து புடிச்சிட்டு வர போறதா தகவல் வெளியாகிருக்கு. இதுல என்னன்னா ரவுடிகள் எல்லா ரவுடிகளுக்கும் தெரியும் போல இருக்குது.
சரி.
அதே மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க.
சம்மந்தப்பட்டிருக்காங்க இந்த கொலையில.
ம்.
இன்னும் துருவ துருவ நிறைய விஷயங்கள் வெளியே வரும் போல. அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, தூத்துக்குடியில புதூர் பாண்டியாபுரம் அந்த பகுதியில ஒரு மீன் பதப்படுத்துற ஒரு ஆலை இருக்கு. அவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க வெளிநாடுகளுக்கு. அந்த ஆலையில நிறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை பார்க்கறதா சொல்றாங்க. திடீர்னு ஒரு பகுதியில அமோனியம் சிலிண்டர் வெடிச்சு அந்த வாயு கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதுல இருபத்தோரு பெண்களுக்கு மயக்கம், வாந்தின்னு சொல்லிட்டு நிறைய ப- மூச்சு திணறல் பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. அவங்கள வந்து தனியார் மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம்லாம் என்ன நடந்திருக்குங்கிறத.
மத்திய அரசுல இருந்து ஒரு முக்கியமான சர்வே வந்து எடுத்திருக்காங்க இருபத்தோரு மாநிலங்கள்ல. இந்த சர்வே யார் கண்டக்ட் பண்ணாங்கன்னா house hold consumption expenditure survey.
ம்.
இருபத்தோரு மாநிலங்கள்ல மூணு வேளை உணவு எல்லாருக்கும் கிடைக்குதா, இந்த மாதிரி நிறைய கு-, கேள்விகள்லாம் இருக்கு. அதுல முக்கியமா மூணு வேளை உணவு எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படிங்கிறதான். இதுல இருபத்தோரு மாநிலங்கள்ல மூணு வேளை உணவு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் மக்களுக்கு கிடைக்கிற மாநிலம்னு பாக்குறப்ப தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு.
கே ம் கேரளாவும் தமிழ்நாடும்.
ரெண்டாவது இடம் கேரளா, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கு.
ம்.
கடைசி நாலு இடங்கள் பிடிச்ச மாநிலங்கள்னு பாக்குறப்ப எல்லாமே பாஜக ஆள்ற மாநிலங்கள் தான். கடைசி இடத்த பிடிச்சிருக்கிறது வந்து குஜராத். முப்பத்தி மூணு சதவீத மக்களுக்கு மட்டும்தான் அங்க மூன்று வேளை உணவு இருக்கும். யோசிச்சு பாருங்க, வெறும் முப்பத்தி மூணு சதவீத மக்களுக்கு தான் மூன்று வேளை உணவே இருக்காங்க குஜராத்ல. குஜராத் மாடல் எல்லாருக்குமான மாடல் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதமர் மோடி பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சு இப்ப மூன்றாம் முறையும் ஆட்சி பிடிச்சிருக்காரு.
ம். ஆமா, அங்க இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ஒரே ஒரு பகுதியை மட்டும் காட்டி அவர் மேல வந்து இன்னைக்கு பிரதமரா இருக்காரு.
ஆமா ஆமா அதுக்கு அடுத்த இடம் பாக்குறப்ப மகாராஷ்டிராவும் முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் மூணு வேளை உணவு இருக்கு அங்க இருக்க மக்களுக்கு. அதே மாதிரி ராஜஸ்தான்லயும் முப்பத்தி நாலு பர்சன்ட் தான்.
அடுத்த இடம் வந்து யூபியில நாற்பத்தோரு பர்சன்ட், மத்திய பிரதேசத்துல முப்பத்தொன்பது பர்சன்ட். இப்ப பிஜேபி ஆள்ற மாநிலங்களை தான் மக்கள் வந்து பெரும் வறுமையிலையும் பசி கொடுமையிலையும் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இந்த சர்வே கண்டக்ட் பண்ணது தனியார் அமைப்புலாம் கிடையாது, மத்திய அரசுக்கு கீழே இருக்கிற அந்த அமைப்பு தான் சர்வே கண்டக்ட் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா. மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்க வெளியிட்ட அந்த இதிலே வந்து குஜராத் மாடல் வந்து கிழிச்சு தொங்க விடப்பட்டிருக்கு.
ம்.
அ இது ஆனா போற இடத்துலலாம் பெருமையா சொல்லிக்கிறாரு இப்ப பிரதமர் மோடி. நம்ம வந்து பெரிய பொருளாதார நாடாயிட்டோம்னா, அங்க உணவுக்கே இங்க பெரிய பிரச்சனையா தான் இருக்குது.
இது என்னன்னா ஆல் ஓவர் இந்தியால குஜராத்ல தான் நிறைய பேர் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பணம் பாக்குறவங்க அங்கதான் இருக்காங்க.
அங்க ஒரு சைடு பணக்காரங்க இருக்காங்க.
ஆமா, பெரிய வித்தியாசம் இருக்கு போல இருக்கு குஜராத்ல ஏழைகளுக்கும் அந்த பணக்காரங்களுக்குமான அந்த இடைவெளி.
இன்னொரு பக்கம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அவ்வளவு பெருசா இல்ல.
ம்.
தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்ங்கிறது நல்ல விஷயம் தானே. மூணு வேளை உணவு தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய மக்களுக்கு கிடைக்குதுங்கிறது ரொம்ப சந்தோஷம் தான்.
ம்.
ரெண்டு பர்சன்டையும் நம்ம நீக்கணும். நூறு ச-, நூறு சதவீதத்துக்கு நூறு சதவீதம் இருக்கிற எல்லா மக்களும் உணவு கிடைக்கணும் மூணு வேளை.
ம்.
குஜராத் மாடலை பத்தி பேசிட்டு இருந்தோம். குஜராத்ல இருந்து வெளியான ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளத்துல அதிர்ச்சியோட வந்து பகிரப்பட்டுட்டு இருந்தது. ஸ்ரீ நாராயணன் குருகுல் பள்ளி, அந்த பள்ளியில முதல் தளம் அப்படியே ஒரு பக்கமா சரிஞ்சு வந்து கீழே விழுகுது.
ம்.
இந்த பள்ளி எங்க இருக்குன்னா வதோதரா மாவட்டத்துல இருக்கு குஜராத்ல. அது தனியார் பள்ளி தான் இருந்தா கூட கவர்மெண்ட் எல்லா பக்கமும் இன்ஸ்பெக்ட் பண்ணி தானே அனுமதி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்ப என்னன்னா சில மாணவர்கள் வந்து ரொம்ப படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில அனு-, அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, அஹ் சில மாணவர்கள் லேசான காயத்தோட உயிர் பிழைச்சதா வந்து சொல்றாங்க.
ம்.
அந்த வீடியோ பாக்குறப்ப நமக்கே ரொம்ப பதவிதைப்பா இருக்கு. எதுலயுமே வந்து ஒரு தரம் இல்லையா?
ம். ஆமா. குஜராத்ல உள்ள அதிகாரிகள், அ அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. அப்படிதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே யூபில அதிகாரிகள்லாம் லஞ்சம் வாங்குறாங்கன்னு ஆட்சியில இருக்கவங்களே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரா. இப்ப குஜராத்லயும் ஒவ்வொன்னா வெளியே வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து மணிப்பூர் மாடல், அதை வந்து ஒரு மாடல்னா நம்ம சொல்லவே கூடாது. ஒரு செட் பண்ணக்கூடாத மாடலை தான் அங்க வந்து மத்திய மாநில பாஜக அரசுகள் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இரண்டு பிரிவு வந்து பெரிய வன்முறை போயிட்டு இருக்கு. அஹ் இது இனக்குழுக்களுக்கு இடையில இங்கே வன்முறை போயிட்டு இருக்கு. அசாம்ல ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலை நடந்திருக்கு. இதை யாரு பார்த்திருக்கா அப்படின்னா அந்த மாநிலத்தோட முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா. அவர் நிறைய இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டே தான் இருப்பாரு. இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, ஆஹ் இஸ்லாமியர்களோட சதவீதம், அந்த மக்கள் தொகை சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்ப நாற்பது சதவீதம் வந்துட்டாங்க அவங்க. அவங்களோட சதவீதம் ரொம்ப வேகமா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆனா இந்துக்களோடது ரொம்ப கம்மியா தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அதை கட்டுப்படுத்த வேண்டியதுதான் நமக்கான வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இஸ்லாமியர்களோட அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு தூதரா வந்து ராகுல் காந்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. அஹ் வெளிப்படையா சொல்றாரு இஸ்லாமியர்கள் வந்து அதிகரிக்க கூடாது அப்படின்னு.
ம்.
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் இன்னொரு மாடலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த தேர்வுகள்ல பல குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. நீட் தேர்வு வழக்குமே போயிட்டு இருக்கு. இப்ப யூபிஎஸ்சியுமே ஒரு பெரிய அ ஆட்சேர்ப்பு எப்படி நடத்துறாங்கன்னு காங்கிரஸ் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய முறைகேடு நடக்குதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, யூபிஎஸ்சியோட தேர்வாணை தலைவர் அவர் வந்து மனோஜ் சோனி, அவர் வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவருக்கு இன்னும் ஐந்தாண்டு காலம் பதவி காலம் இருக்கு, இருந்தாலும் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஒருவேளை அவர் வந்து தனிப்பட்ட காரணங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பூஜா கேத்கர் மகாராஷ்டிரால ஐஏஎஸ் அதிகாரி, அவங்க நிறைய ஃப்ராட் பண்ணி தான் ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்த டைம்ல இந்த ராஜினாமா வந்து நடந்திருக்கு.
நிறைய பேர் ராஜினாமா பண்றாங்கல்ல. இப்ப கூட அந்த மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க.
ம். ம்.
எலெக்ஷன் நடக்கிறப்போ ஒருத்தர் வந்து பர்சனல் காரணம்னு சொல்லிட்டு பதவி வந்து விலகினாரு. இது எல்லாமே ஒரு மர்மமா தான் இருக்கு இந்த பாஜக ஆட்சியில.
நம்ம அண்டை அஹ், நாடான வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடிச்சிருக்கு. அங்க ஒரு போராட்டம், அது இப்ப வன்முறையா மாறி இருக்கு. என்ன போராட்டம் அப்படின்னா, அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அது தனி நாடா பிரிஞ்சப்ப பாகிஸ்தானோட நடந்த அந்த போர்ல உயிர் தியாகம் செஞ்சவங்களுக்கான ஒரு அவங்க வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு தரோம்னு ஒரு சட்டம் வச்சிருந்தாங்க அங்க. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப திரும்பியும் அந்த வேலை வாய்ப்புல முப்பது சதவீத இடஒதுக்கீடு இந்த உயிர் தியாகம் செஞ்ச தாய் தியாகிகளோட வாரிசுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை அரசு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு திரும்பியும் எதிர்ப்பு தெரிவிச்சு மாணவர் அமைப்பெல்லாம் வந்து போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டம் தான் மிகப்பெரிய வன்முறையா வ- மாறி இருக்கு. காவல்துறைக்கும் இவங்களுக்கும் சண்டையெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட நூறு பேர் வரையும் இந்த வன்முறையில உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்தியா வந்து நாங்க அங்க இருக்கிற கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க, அதுல நிறைய மாணவர்களும் இருக்காங்க. நாங்க வந்து உற்று நோக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குதுன்னு, அங்க இருந்து எல்லாரையும் மீட்டு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டு அரசுல இருந்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அயலக பிரிவுக்கு வந்து உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு. அது மாதிரி டோல் ஃப்ரீ எண்ணையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க உடனே உடனடியா தொடர்பு கொள்ளுங்க, நாங்க நிச்சயம் உதவி பண்ணுவோம். தமிழர்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக மீட்கப்படணுங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
அமெரிக்க அதிபரா நம்ம தான் ஆக போறோங்கிறதுல நூறு சதவீதம் உறுதியா இருக்காரு போல ட்ரம்ப். இதை ஃபோன் பண்ணி வேற சொல்லியிருக்காரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு ஃபோன் பண்ணி நான் தான் திரும்ப அதிபராக போறேன், அதனால நான் வந்தோடனே உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்திடுவேன், இங்க அமைதி திரும்பும் அப்படிங்கிறதெல்லாம் உ- உறுதியளிச்சிருக்காரு அவர்கிட்ட.
ம். ம். எல்லாருமே அமைதி வேணும்னு தான் விரும்புறோம். நிச்சயம் அமைதி வந்து திரும்பணும். அங்க மட்டும் இல்லாம இஸ்ரேல் காசா பகுதியிலே அமைதி வந்து திரும்பணும்.
ம்.
ஆடின்னு சொன்னதும் கார் ஞாபகம் வந்தா அவன் பணக்காரன்.
ஆடின்னு சொன்னதும் தள்ளுபடி ஞாபகம் வந்தா அவன் நம்மாளு.
வாழ்க்கையில விழுந்து எழுந்திருக்கிறத விட
காலையில ஆறு மணிக்கு தூக்கத்துல இருந்து எழுதி எழுந்திருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாமளும் Microsoft விண்டோஸ் தான் யூஸ் பண்றோம். நம்ம லேப்டாப்லாம் நல்லா தான் ஒர்க் ஆகுது.
ஒருவேளை டியூப்ளிகேட்டை கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாங்களோ?
எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. ஏனோ என் பின்னால் வர மக்கள் தயங்குகின்றனர். பாமக நிறுவனர் ராமதாஸ்.
நீங்க தான் நேரா போகிறேன்னு சொல்லிட்டு திடீர்னு லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போய் பின்தொடர்பவர்களையும் ரூட்டை மாத்தி விட்டுறீங்களே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கு வந்து இன்னைக்கு விருது கொடுத்துடலாம். பிரதமர் மோடி கோட்டு ஷூட்டே விலையுயர்ந்ததுன்னுலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சாப்பாடுற சாப்பாடுமே வந்து ஏதோ ஃபாரின்லேருந்து வர காளானு அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு பிரதமர் மோடி தான் வெளிப்படையா சொல்லணும். இதெல்லாம் வந்து எங்கேயும் கிராஸ் வெரிஃபிகேஷன் கூட வந்து பண்ண முடியாது. ஆனா அவருடைய சொந்த மாநிலமான குஜராத்லேயே மக்கள் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு மட்டும்தான் மூன்று வேளை உணவு கிடைக்குது. மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உணவு கிடைக்கலங்கிறதே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல தான் பெரும்பாலும் உணவு கிடைக்காம இருக்கு அந்த மக்களுக்கு. உணவு தான் மருந்து ஒரு மனுஷனுக்கு, அதுக்கு பிறகுதான் வேற ஏதாவது தான் மருந்து சாப்பிடுறது. உணவை நல்லா நம்ம சாப்பிட்டாலே அதுவே நமக்கான மருந்தாக தான் இருக்கும். உணவு மருந்து, உணவே மருந்துங்கிறத பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
எல்லா மக்களுக்கும் வந்து மூன்று வேளை உணவு கிடைக்கிறதுக்கு முதல்ல எல்லா ஏற்பாடையும் நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறலாம். நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.